அதிகமானவங்க சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். இஸ்லாத்தை பின்பற்றிட்டு கேளுமா, எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருஷம் நோயாளியாக இருந்து இஸ்லாத்தை பின்பற்றினோம். நோயாளிகள் கூட காரணம் சொல்லல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இஸ்லாத்தை பின்பற்றினோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திட்ட இருந்த மனைவியை விட எங்கள்கிட்ட மனைவி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சக்தி, ஒரு இரவுல 99 மனைவிமார் ஒன்று சேர்ந்தார். அரசரே, அரசர், உலக ஆட்சி செய்தவர், 99 மனைவியோட ஒன்று சேர்ந்தும் சுபோதோலாம் விட்டாங்களா? எடுத்து பாருங்க ஹதீஸ். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன்ல இருந்து ஏறுவாங்க. எதுல? பிளைட்ல. அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் தட்டொண்டு பிளைட், அது அப்படியே தூக்கும். பகல் சாப்பாட்டுக்கு வருவாங்க எங்க? பலஸ்தீன்ல இருந்து சிரியாவுக்கு வந்துருவாங்க. இரவு சாப்பாட்டுக்கு வருவாங்க ஆப்கானிஸ்தான். சும்மா வாழ்ந்தவர் அல்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அல்லாஹ் மறந்தாங்களா? எங்களுக்கு 2 ஜீப்பும் 2 டொரண்டோல வீடும் கொஞ்சம் கூட்டாளி மாறும் கொஞ்சம் $1 கோடி கண்டா நாங்க சொல்றோம் இஸ்லாம் தேவையில்லை, எங்களுக்கு இது பெருசாய். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆண்டுட்டு தொழுதவர். சகோதரர்களே, அல்லாஹ்விடத்துல காரணம் சொல்லல. சரி, எனக்கு நோய், அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு வருவான். எனக்கு பிஸி ஆயிட்டேன், என் தொழில் அப்படி, அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு வருவான். பாருங்க, யார காரணம் சொல்லி இஸ்லாத்தை விட்டாய்? சகோதரர்களை விட்டுறக்கூடாது. விளங்கும், எல்லாமே விளங்கும். அந்த நேரம் ஒன்றும் செய்யல. யுஅரஃபுல் முஜ்ரிமூன பிஸீமாஹும், பாவிகளை அவங்களோட அடையாளத்தை கொண்டு அறியப்படும். சரி, பாவி என்று முடிவெடுக்கப்பட்டாச்சு. இந்த உலகத்துல இறக்கப்பட ஆக்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு பாவி என்று முடிவெடுக்கப்பட்டால் சகோதரர்களே, ஃபயுஹது பின்னவாசி வல் அக்தாம். எப்படி பிடிக்கிறது தெரியுமா அவரை? எப்படி பிடிக்கிறது? இப்ப ஸ்காப்ரோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன், மஞ்சள் உடுப்புல 2 பேரை கொண்டு வந்தாங்க. பின்னுக்கு போலீஸ் வருது, காலுக்கு சங்கிலி, கைக்கு சங்கிலி, காலை கூட தூக்கி வைக்கல, 2 அடிக்கு காலை வைக்கல, அவருக்கு அவ்வளவு சங்கிலி காலெல்லாம்.
எனக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு நரகத்துடைய ஆயத்து. உலகத்தில் இவன் செஞ்ச ட்ரக்ஸ் சின்ன ஒரு குற்றம், அவனோட காலில் சிப் போட்டாச்சு, எங்க போறான் வாரான் எல்லாம் தெரியும். சகோதரர்களே, அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ்வுக்கு கியாமத்துடைய நாளையில இரக்கமே வராது. அர்ஹமுர் ராஹிமின்னு சொல்றது தான் இரக்கமுடைய உலகத்துல இரக்கம் இருக்க போய் தான் இஸ்லாத்தை தந்தான் அல்லாஹ் எங்களுக்கு. கியாமத்துடைய நாளையில இரக்கமே வராது அல்லாஹ். எப்படி பிடிக்கிறது தெரியுமா காபிர்களை, பாவிகளை? பின் நவாசி வல் அக்தாம், முன்னெட்டி ரோமம் இந்த முடி இருக்குது, இதையும் காலையும் பிடிச்சி தூக்கி தூக்கி நரகத்துல போடுற, அவ்வளவுதான். அங்க போலின்ல நரகத்துக்கு போற வேலை, இவருக்கு போறோம் இவர் நரகம் இல்லை. இதுல சூரத்து ரஹ்மான்ல இருக்குது எல்லாம். யுஅரஃபுல் முஜ்ரிமூன பிஸீமாஹும். அதனால தானே தடுக்கிறோம், பாவம் செய்யாதீங்க. சின்ன இன்பம், ஒரு மணித்தியால இன்பம், ரெண்டு மணித்தியால வேற, அதுக்கு மேல என்ன இருக்கு? சாராயத்தை குடிச்சிட்டாரு, என்ன இன்பம், ஆறார் நண்டு. எத்தனை மணித்தியால இன்பம் சாராயம்? எத்தனை மணித்தியால சகோதரர்களே? சாராயம் குடிச்சா அல்லாஹ் நரகத்துல பெண்களுடைய பீரியட் ரத்தம் இருக்குது, இந்த ரத்தத்தை அல்லாஹ் குடிக்க கொடுப்பார், அல்லாஹ் பாதுகாப்பார். சாராயத்தை வாயில வச்சிடக்கூடாது, தௌபா செஞ்சிடணும். சின்ன ஒரு இன்பம், கஞ்சா அடிக்கிறாங்க, ட்ரக்ஸ் பாவிக்கிறாங்க, சின்ன இன்பம் பழகிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா விட்டு அல்லாஹ் கிட்ட வந்துடும். அல்லாஹ் கிட்ட மனிதன் பாவம் செய்யறது தான், சரி தௌபா விட்டுருவோம் வான, நல்லவங்களோட உலமா கூட போய் சேரு, நல்ல சூழலை உருவாக்கி கொள்ளும். இல்லாட்டி கஷ்டம். கெட்ட சூழல் கெட்ட கூட்டாளியோடு இருந்தா சக்கராத்தும் அவனோட தான் பாவம். நீங்க சொல்லுவீங்களா மோசமான ஒருத்தர் என்ன ஜனாசாவை தூக்கிட்டு போறதை விரும்புவீங்களா? விரும்ப மாட்டீங்க. மெல்ல கலருங்க. இவன் கெட்டவன் என்று தெரிஞ்சா சகோதரர்களே கலன்று. நல்லா இவ்வளவு நாளும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்தான் போதும். இவ்வளவு நாளும் பாவம் செஞ்சியும் அல்லாஹ் என்னை விட்டு வச்சான் போதும், கலருங்க சகோதரர்களே. சரி, இப்படி தூக்கி வீசியாச்சு. வீசினதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்ற, ஹாதிஹி ஜஹன்னமு அல்லதி யுகஸ்ஸிபு பிஹல் முஜ்ரிமூன். அல்லாஹ் சொல்லுவான், நீங்க பொய்ப்பித்த நரகம் இதுதான். உலகத்துல வாழும் பொழுது ஓதி காட்டப்பட்டுச்சே இதெல்லாம், நீங்க சொன்னீங்க இதெல்லாம் போய் பார்ப்போம்.
இதுதான் அந்த நரகம். يَطُوفُونَ بَيْنَهَا وَبَيْنَ حَمِيمٍ آنٍ. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வோட வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது சகோதரர்களே. இது குர்ஆனுடைய ஆயத். நரகத்துல சுடுதண்ணி இருக்குமே, அந்த சுடுதண்ணி பக்கத்துல அப்படியே சுத்தி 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 இருப்பாங்க. என்ன செய்யும்? நரகத்துக்கு போனா வெளியிறங்குறதுக்கு மிச்ச நாள் எடுக்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆகவே இந்த உலகம்தான் சந்தர்ப்பம், உலகம்தான் சந்தர்ப்பம். அதுக்கு பிறகு ஒரு நாள் சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டார். குர்ஆன் எடுத்து வாசிச்சு பாருங்க. எவ்வளோ பிஸியா இருந்தாலும், எனக்கு வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை, பிஸி, கொஞ்சம் குர்ஆன் எடுத்து வாசி, படிங்க, பயான்களை கேளு, ஜும்மாக்களை நாடி வாங்க, விளங்குற ஜும்மாக்களுக்கு போங்க, உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். துனியா அல்ல எங்கட முக்கிய நோக்கம், துனியா அல்ல எங்கட முக்கிய நோக்கம். கண்ணை பொத்தி அல்லாஹ் சொல்ற பகுத்தா. எப்பயும் அல்லாஹ் கியாமத்தை பத்தி சொல்லும் பொழுது பகுத்தா, பகுத்தான திடீரென்று தான் வரும், திடீரென்று தான் வரும். சக்கராத்து மாற அப்படிதான், சும்மா படுக்க கூட உயிர் போயிட்டு. அதுக்கு பிறகு என்னையும் செய்து யாரும் வந்து அழுது பிரயோஜனம் இல்லை. ஏன்னே நான் ஒரு சுயநலவாதியாக மாறணும் இஸ்லாத்துடைய விடயத்தில். மற்றவங்களை பார்க்க கூடாது சகோதரர்களே, மற்றவங்களை பார்க்க கூடாது. அவர் இஸ்லாத்துல இல்லைன்னா இல்லை, உங்களுக்கு சொர்க்கம், உங்களோட கபரு வேற, உங்களோட கபரு வேற, கூட்டாளியோட கபரு வேற, உங்களோட கபரு வேற. இல்லைன்னா இல்ல பார்க்காதீங்க, மனைவிய பார்க்காதீங்க. பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல மனைவியார் நரகம். லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொர்க்கம், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிக்கு நரகம். உண்டா வாழ்ந்தவங்களே அல்லாஹ் விட மாட்டான். இப்ப நீங்க உங்களோட மனைவியை பாதுகாப்பீங்களா, ஊரை பாதுகாப்பீங்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு கெஞ்சி பார்த்தாங்க, என்ன மகனை பாதுகா. அல்லாஹ் சொன்னான், உங்களோட மகன் உங்களோட மகன் அல்லன்ட்டாங்க அல்லாஹ். ஏன் இஸ்லாம் இல்லை? கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆகவே இஸ்லாத்துல உறுதி அடையுங்க, தொழுகையில உறுதி அடையுங்க, மார்க்கத்துல உறுதியாக, மத்தவங்களை பார்க்காதீங்க தயவு செஞ்சு. அவன் அவ்வளோ சம்பாதிக்கானே, என்னைட்ட இல்லையே, விடுங்க. துனியா இது. கோடி கணக்க வச்சுட்டு கண்ணை பொத்தினோன் இருக்கான், சல்லி பிரயோஜனம் அளியல, தங்கம் பிரயோஜனம் அளிக்கல. கம் தரகு மின் ஜன்னாத்தின் வஅயூன் வஸ்ரூஇன் வமகாமின் கரீம் வநஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாகிஹீன். அல்லாஹ் சொல்றான், எவ்வளவு கோடி கணக்கை விட்டுட்டு போயிட்டீங்க. துனியாவுக்காக தொழுகையை தியாகம் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் தூக்கம், சுபோ கிளம்பு. அல்லாஹ் வாகனம் தந்திருக்கானே இல்லையா, பள்ளிக்கு போ, சுபக பள்ளியில தொழுங்க போய். இல்ல எனக்கு வின்டர் வானா, வின்டர்ல எல்லாம் செய்யறோமா இல்லையா?
சகோதரர்களை தியாகம் செய்யுங்க, அல்லாஹ் நிச்சயமா சொர்க்கத்தை தருவான். அல்லாஹ் இந்த வாக்குறுதிகளை நம்பித்தான் நாங்க பூமியில, எங்களுக்கு சந்தேகம் இல்லை. சந்தேகம் யாருக்கு? காஃபிருக்கு. இஸ்லாத்தை பின்பற்றுவோமா இருந்தா 100க்கு 100 வீதம் பின்பற்றணும் சகோதரர்களே. 50 வீதமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குவாங்க, 70 வீதமா கொஞ்சம் கொஞ்சம் ஹராம் இருக்குதா வாழ்க்கையில விடுங்க. சில நல்லடியார்கள் உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை 10,000 சலவா தோதுவாங்க. எவ்வளவு பொறாமப்படணும் நாங்க. எங்களுக்கு ஒரு 100 சலவா தோத நாங்க கூட்டாளிமா, நாங்க காரணம் சொல்றது எங்களை பழுதாக்கின கூட்டாளி தானே. 100 சலவா தோத நேரம், 5 நேரம் தொலை நேரம் இல்லை, சலவா தெங்க ஓத. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சகோதரர்களே லட்சக்கணக்கு சதக்கா கொடுத்த நல்லடியார்கள் இருந்திருக்கிறார், இன்றும் இருக்கிறார். வெள்ளிக்கிழமையானா அவனோட வீட்டுல அடுப்பு வச்சு சமைச்சு நூத்துக்கணக்கான ஃபக்கீருக்கு சாப்பாடை கொடுத்து போட்டுதான் ஜும்மாக்குவார். இன்னும் இருக்கிறார், வாழ்றாங்க உலகத்துல, நல்லது செஞ்சுட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒருத்தர் மௌத்தானார், துருக்கி ஒருத்தர், ஜப்பான்ல 1,00,000 பேர் அவரோட கையில் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார். எங்களுக்கு ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு எடுக்கிறது கஷ்டம், 1,00,000 பேர் எடுக்கிறண்டா எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பார், எவ்வளோ செஞ்சுட்டு மௌத்தாயிட்டாங்க சகோதரர்கள். ஒரு யகூதி ஒன்று இருந்தார், முஹைரீக் அவரோட பேர், முஹைரீக். அவருக்கு 7 தோட்டம் இருந்தது மதீனாவுல. நபி அவர்கள்ட்ட வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உஹதுல மௌத்தானா இந்த 7 தோட்டத்தை நீங்க எடுங்க இஸ்லாம். அதே மாதிரி உஹதுல மௌத்தாயிட்டார். நபி அவங்க சொன்னாங்க, சிறந்த யகூதி முஹைரீக் என்றார். அந்த 7 தோட்டம் வகுப்பாயிட்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆகவே கொஞ்சம் யோசி. வாழ்க்கை என்கிறது மக்கள் சொல்லி தந்ததல்ல, வாழ்க்கை என்பது குர்ஆன் சொல்லி தந்தது. வாழ்க்கையை வச்சு சகோதரர்களே நாங்க ஒரு நாள் நரகவாதியா மாறக்கூடாது. எந்த கூட்டாளியும் வரமாட்டோம். நோயண்டு வந்தா விளங்குதான் எங்களுக்கு. ஒரு தலைவலி வந்ததால கூட்டாளியால தலைவலியை போக்கலுமா? எங்களுக்கு ஒரு கேன்சர் வந்து எங்களோட கூட்டாளியால ஏதாவது செய்யலுமா கேன்சருக்கு? எங்களோட மனைவியால கூட அவளும் சேர்ந்து அழுகிறாள், உங்களுக்கு ஒண்ணும் செய்ய டாக்டர் கையை விரிச்சிட்டார். அப்ப கபர்ல யார் என்ன செய்ய போறாங்க எங்களுக்கு? ஆகவே சகோதரர்களே, சிந்திப்பவர்களுக்கு சைக்கினை போதும் என்பார்கள், மடையர்களுக்கு கல்லால் அடித்தாலும் விளங்க.